எஸ்பட்டி கிராமத்தில் அதிகரிக்கும் கஞ்சா போதை பழக்கம், இளைஞருக்கு கொடுவாள் வெட்டு. கஞ்சா விளைவித்தாலோ விற்பனை செய்தாலோ அல்லது பயன்படுத்தினால் பத்தாண்டு கடுங்காவல் சிறை என்ற கடுமையான சட்டம் தமிழகத்தில் அமலில் உள்ளது. அண்மை காலமாக தடை செய்யப்பட்ட போதைப் பொருளான கஞ்சா புழக்கம் அரூர் அருகே உள்ள எஸ்பட்டி கிராமத்தில் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் எஸ்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த தெய்வானந்தன் மகன் பொன்னுத்துரை என்பவர் தனது வீட்டில் அவரது குழந்தை மற்றும் தாயுடன் அமர்ந்து கொண்டிருக்கும் போது அதே கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தகாத வார்த்தைகளால் திட்டிக் கொண்டும் அராஜக செயலில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை பார்த்த பொன்னுத்துரை, நாங்கள் இங்கு குடியிருந்து வருகிறோம், வீட்டிற்கு அருகில் இதுபோன்று கெட்ட வார்த்தைகளை பேசாதீர்கள், நீங்கள் பேசுவதாக இருந்தால் வேறு எங்காவது சென்று பேசுங்கள் என்று கூறியுள்ளார். அப்போது அந்த இளைஞர், நாங்கள் அப்படித்தான் பேசுவோம், உன்னால் என்ன பண்ண முடியும் என்று கூறி சென்றுவிட்டு பிறகு வந்த அந்த இளைஞர், நான் பேசியதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லிக் கொண்டே இருக்கும்போது தனது கையில் வைத்திருந்த கொடுவாளால் பொன்னுத்துரையை தலை மற்றும் கை பகுதியில் வெட்டியுள்ளார். அவர் தான் பிழைத்துக் கொள்ள அவர் கையில் இருந்த கொடுவாளை பிடித்து கீழே தள்ளி புரண்டு உள்ளனர். இதனை பார்த்த ஊர் மக்கள் பொன்னுத்துரையை காப்பாற்ற முயற்சி மேற்கொண்ட நிலையில் கஞ்சா போதை இளைஞர் அவர்களையும் தாக்க முற்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் கஞ்சா போதை இளைஞர் பொன்னுத்துரையை கொடிவாளால் வெட்டியதால் படுகாயமடைந்த அவரை கிராமத்தினர் மீட்டு அரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். இதுகுறித்து எஸ்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அரூர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். புகார் மனுவில் சமீப காலமாக எங்கள் கிராமத்தில் இளைஞர்கள் மூலம் கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாகவும் அதனால் கிராமத்தைச் சேர்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்களின் நிலை மிக மோசமாக சென்று கொண்டிருப்பதாகவும் கஞ்சா விற்பனை செய்பவர்களையும் பயன்படுத்துபவர்கள் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் தெரிவித்துள்ளனர்.